இந்த கலைக்கூடத்தில் இன்னைக்கு யாருடைய ஓவியங்களை வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தாரா கணேசன் அவங்களுடைய ஓவியங்களை தான் வச்சுருக்காங்க. எந்த மாதிரியான ஓவியங்கள், எதை மையக்கருவாக வச்சு வரைஞ்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் அவங்கக்கிட்டேயே வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்பொழுது நம்மிடையே ஓவியர் தாரா கணேசன் அவங்க தான் இருக்காங்க. வாங்க அவங்க வரைஞ்ச ஓவியங்களை பற்றியும் அவங்கள பற்றியும் நிறைய விஷயங்களை அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்,
மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது உங்களை பார்க்கறதுக்கு.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திச்சதுல ரொம்பவே மிக்க மகிழ்ச்சி.
Thank you.
இப்போது இந்த ஓவியங்களை பற்றியெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். உங்களை பற்றி சொல்லுங்கள். எப்படி உங்களுக்கு இந்த துறையில் ஆர்வம் வந்தது, எப்படி வந்தீங்க, எப்படி ஆரம்பிச்சீங்க உங்கள் பயணத்தை?
சின்ன வயசுலேருந்தே முதல்ல என்னுடைய ஆர்வம் தொடங்கினது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இயற்கையை ரசிக்கக்கூடிய அந்த ஒரு மனோநிலை எனக்கு சின்ன வயசுலேயே இருந்தது. வண்ணங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ எங்கே போனாலுமே இந்த இலைகள் ஏன் இப்படி அழகாக பச்சையாக இருக்குது, இந்த வானம் ஏன் இப்படி நீளமாக இருக்குங்கிற மாதிரியான ரொம்ப எளிமையான கேள்விகளாக இந்த வண்ணம் வந்து எனக்குள்ளே போக ஆரம்பிச்சது. அதற்கு அடுத்து தொடர்ச்சியாக அதிகமாக என்னோடய இன்டராக்ஷன் எதில் இருந்ததுன்னா புத்தகங்கள் வாசிக்கிறதுல மட்டுமே இருந்தது. ஸோ புத்தகங்கள் வாசிக்க தொடங்கி என்னுடைய உணர்வுகளையும் வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வானம்பாடி கவிஞர்களில் தொடங்கின என்னுடைய வாசிப்பு, பிறகு பின்னவீனத்துவம், நவீனத்துவம், பின்னவீனத்துவம் அப்படின்னு ஒரு பெரிய ட்ராவல். அந்த ட்ராவலில் நானும் ஒரு கவிஞராக ஆரம்பத்தில் ஒரு வானம்பாடியினுடைய ஸ்டைலில் எழுத தொடங்கி பிறகு ஒரு பின்னவீனத்துவ கவிஞராக ஒரு பரிமாணம் அடைந்திருந்தேன். இன் பிட்வீன் ட்ராவலில் பார்த்திங்கன்னா ஒரு கவிதையவோ ஒரு சிறுகதையவோ இல்லை ஒரு நாவலையோ நம்ம எழுதும் பொழுது அதில் வந்து ஒரு சிங்கிள் டைமென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெளிப்பாடு தான் என்னால் பண்ண முடிஞ்சது. அப்போது ஒரு உணர்வை இல்லை நம்ம எப்போவோ நம்ம மனசுக்குள்ளே தக்க வச்சு கொண்ட அந்த உணர்வை, வேர்ட்ஸ்வர்த் சொன்ன மாதிரி க்ரியேட்டிவிட்டி வந்து it is collected and expressed in tranquillity அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி அந்த collected emotions are expressed in tranquillity, அந்த மாதிரி ஒரு அமைதியான நேரத்தில் வெளிப்படுத்தும் பொழுது அது ஒரு பன்முகைத்தன்மை கொண்டதாக அல்லது ஒரு இரு பரிமாணங்களாக இருந்தால் அது நல்லா இருக்கும்னும் பொழுது அந்த வண்ணங்களோட என்னுடைய அந்த உணர்வுகள் வெளி வெளியாக ஆரம்பித்தது. அப்போது அந்த வண்ணங்களோட நான் வந்து அது என்னுடைய முதல் ஒரு பரிசோதனை முயற்சியாக ஓவியங்களை தொடங்குகிறேன். கோட்டோவியங்களை பலமுறை நான் வரைந்து பார்த்துருந்தா கூட கோட்டோவியங்களில் என்னுடைய மனசு வந்து உட்காரல. அது ஒரு பட்டாம்பூச்சியை போல் பறந்து கொண்டே இருந்தது. ஏன்னா அதில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இருக்கின்ற ஒரு விஷயத்தை ஒரு ஃபிகர் அப்படிங்கிற ஒரு ஃபிக்ஸ்ட் ஃபார்மை நான் சொல்லும் பொழுது எனக்கு ஏதோ ஒன்று எனக்கு லேக்குனாவாக இருந்தது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரெடிஷ்னல் பெயிண்டர்ஸ், நம்மளோட old masters and grand masters, ரெம்பிராண்டுடைய ஓவியங்கள்லாம் அந்த வெளிச்சமும் அந்த ஃபிகரேட்டிவில் இருக்கக்கூடிய அந்த பாஸ்டரல் பியூட்டியும் வந்து ரொம்ப அழகாக என்னை கவர்ந்த விஷயங்கள். ஆனால் கூட ஒரு வேன்கோவை பார்க்கும் பொழுது, ஒரு மோனையை பார்க்கும் பொழுது என் மனசுக்குள்ளே இருந்த துள்ளல் தான் எனக்கான இடமாக நான் கண்டறிஞ்ச இடமாக நான் நினைக்கிறேன். அதுக்காக எனக்கு ரெம்பிராண்டுடைய ஓவியங்கள் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. மைக்கேல் ஏஞ்சலோனுடைய ஓவியங்களை பார்த்து நான் பிரமிச்சு போனதுண்டு. அவருடைய சில சிற்பங்களும் என்னைய வந்து நான் ஒரு சிற்பின்ற ஒரு இடத்துக்கு நான் நகர்றதற்கு ஒரு மிகப்பெரிய தூண்டுதலாக அமைஞ்சது. ஆக ஒரு ஃபிகரேட்டிவாக ஒரு ஃபிக்ஸ்டான ஒரு விஷயத்த, இருக்கிற ஒரு விஷயத்தை திரும்ப சொல்லும் பொழுது எனக்கு அது ஒரு கிளீஷா மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. ஸோ இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்கிறது தான் நம்மளுக்கான ஒரு சந்தோஷமாகவே எப்போவுமே இருக்குது. கையை இப்படி திறந்து வச்சுட்டு உங்களுக்கு இதுதான் கிஃப்ட்டு, இதுதான் உங்களுக்கு நான் கொடுக்குற பொருள் அப்படின்னா உங்களுக்கு அது மகிழ்ச்சியாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த கையை நான் மூடி வச்சுட்டு உங்களுக்கு ஓவராக நான் சர்ப்ரைஸ் பண்ணும் பொழுது தான் ஒரு குழந்தையினுடைய மனோநிலைக்கு நம்ம போகிறோம்.
என்ன மகிழ்,
அதுபோல் ஒரு அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபார்மேஷன் இது வந்து எனக்கு ஒரு விதத்தில் மிகப்பெரிய சேலஞ்சதாக இருந்தது. ஜென்ரலாக பார்க்கும் பொழுது அப்ஸ்ட்ராக்டை பார்த்து சில பேர் சொல்கிறத நான் பார்த்துருக்குறேன், இது குழந்தை கூட வரைஞ்சிரும், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சில பேர் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது அவர்களுடைய அறியாமையை தான் காட்டுதுன்னு நான் சொல்லுவேன். இருக்கிறதுலையே most challenging and most toughest form எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த அப்ஸ்ட்ராக்ட் ஓவியங்கள் என்று நாம் சொல்லக்கூடிய இந்த ஓவியங்களை தான் நம்ம சொல்ல முடியும்.
ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓவியங்களில் நிறைய வகைகள் இருக்கும்போது இந்த அப்ஸ்ட்ராக்ட் ஓவியம் உங்களை கவர்ந்ததுக்கான காரணங்கள் என்ன?
நிச்சயமாக அப்ஸ்ட்ராக்ட் ஓவியங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு மிகுந்த கடினமான கம்போசிஷன். இதில் வந்து ஷேட் இருக்குது, இதில் லைட்டிங் இருக்குது, இதுலையும் ஸ்ட்ரக்சரிங் இருக்குது, இதில் கம்போசிஷன் இருக்குது. இதில் வந்து பண்ணும் பொழுது எளிமையாக இருக்க மாதிரி தோன்றினாலும் கூட இதனுடைய அப்ளிகேஷன் வந்து பெரிய சேலஞ்சு. ஏன்னா இப்போ நான் ஒரு ஹியூமன் ஃபிகரை வரைய போகிறேன் அப்படின்னா அவங்களுடைய ஃபேஸினுடைய மெஷர்மெண்ட் என்ன, ஷோல்டரோட மெஷர்மெண்ட் என்ன, பாடியோட ஸ்ட்ரக்சர் என்னங்கிறது நம்ம முன்னாடியே தீர்மானிக்கப்பட்ட விஷயம். ஸோ தீர்க்க தீர்மானிக்கப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம திரும்ப பண்ணும்பொழுது அது nothing but a reproduction. When I am not born for reproducing something that is already existing, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, தீர்மானம் செய்யப்பட்ட விஷயத்தை பண்ணுறதுக்காக இறைவன் என்னை படைக்கலைங்கிறதுல நான் ரொம்ப தெளிவான தீர்மானத்தோடு இருக்கிறேன். தீர்மானமே அற்ற, எதுவென்று புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிர் வெளிக்குள் நான் பயணப்படுவதை மட்டுமே எனது மனம் அதிகமாக விரும்பினது. ஸோ அந்த ஒரு வகையில் இந்த ஓவியங்கள் எனக்கு ஒரு பெரிய சேலஞ்சை கொடுத்தது.
ஏன்னா கலரிஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த வண்ணங்களோட நான் இருக்கிற இந்த விஷயத்தில் வந்து என்னோட இயற்கை சம்மந்தப்பட்டிருக்க. இயற்கைங்கிறது கூட கிளிஷன்னு சில பேர் சொல்லலாம். என்ன எல்லாரும் இயற்கைன்னு சொல்கிறீங்க? ஸோ இயற்கை இல்லாமல் நம்ம கிடையாது. ஏன்னா இயற்கையோட தான் பஞ்சபூதங்கள் இணைந்திருக்கு. இந்த பஞ்சபூதங்களானது இயற்கை என்று சொல்லக்கூடிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது இந்த பரந்த வெளியில் இந்த பிரபஞ்சம் முழுக்க நம்ம பார்க்கின்றது இந்த பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் தான் நம்மளுடைய உடலுக்குள்ளேயும் இருக்குது. ஸோ எப்படி அந்த உடலுக்குள்ளே இருக்கின்ற விஷயம் வந்து நீர் என்று பார்த்தால் நம்ம உடம்புல எழுபது சதவீதம் தண்ணீர். நிலம் என்று பார்த்தால் என்னோட கிரியேட்டிவிட்டி ஆஃப் the mind, இல்லைன்னா நம்ம உருவாக்குகின்ற நம்மளுடைய குழந்தைங்களோ இல்லை நம்ம செய்கின்ற ஏதோ ஒரு செயலோ ஒரு உருவாக்கம். அப்போ உருவாக்கத்தினுடைய குறியீடாக இருக்கிறது எதுன்னு பார்த்தோம்னா நிலம். அடுத்ததாக நெருப்பு. நெருப்புன்னு சொல்கிறது தான் நம்ம பாடியை டச் பண்ணி பார்த்தா அதில் ஒரு வார்ம்த் இருக்கணும். அந்த ஒரு சூடு இல்லைன்னா நம்ம வந்து ஒரு இறந்து போன ஒரு உடலுக்கு சமமாகின்றோம். ரொம்ப வார்த்தையாக பேசும்போது ஒரு கோபத்தில் சூடு சூடு சொரணை இருக்கான்னு தான் கேட்பாங்க, வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆக அந்த சூடு என்பது தான் நெருப்பினுடைய குறியீடு. அதை கோபத்துக்கும் நீங்கள் சொல்லலாம், ஒரு காமத்துக்கும் நீங்கள் சொல்லலாம், ஒரு பொறாமைக்கு நீங்கள் சொல்லலாம். ஆக இந்த நெருப்பு அப்படிங்கிற எலிமெண்ட் வந்து நம்மளோட தொடர்புடையதாக இருக்குது. அடுத்தது காற்று. அந்த காற்று என்பதை நம்மளால் பார்க்கவே முடியாது. எந்த ஒன்றை நாம் பார்க்க இயலவில்லையோ அந்த ஒன்று தான் மோஸ்ட் பவர்ஃபுல்லாக இருக்குது. ஆக நீங்கள் இந்த காற்றை பார்க்க முடியாது, அதுதான் பவர்ஃபுல். ஏன்னா நம்மளுடைய பிராண சக்தியாக அந்த காற்று தான் இயங்குகிறது. ஸோ இந்த காற்றை நான் வந்து ரசிக்கிறேன். அந்த காற்று வந்து நம்மளுடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்தி. கடைசியாக நம்ம சொல்கிறது பிரபஞ்ச சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த வெளி. இந்த வெளிங்கிறது என்னென்னா சிந்தனை கட்டுப்பாடு இல்லாமல் போகும்பொழுது அதை வந்து நம்ம வெளின்னு சொல்கிறோம். அதுதான் பிரபஞ்சத்தினுடைய ஒரு சக்தியாக இருக்குது. ஸோ மொத்த சக்தியினுடைய ஒரு ஒரு ஆக்கிரமிப்பாக இருக்கின்ற அந்த பிரபஞ்ச சக்தியையும் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. அதுவும் மோஸ்ட் பவர்ஃபுல் காஸ்மிக் எனர்ஜி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பஞ்சபூத சக்திகள் இயற்கையோடு ஒருங்கிணைந்து ஏதோ ஒரு ஃபார்மில் என்னைய தூண்டிக்கொண்டே இருக்கின்றதுனால என்னுடைய வண்ணங்கள் மூலியமாக ஒரு நீலம் என்றால் ஒரு நதி, வானம் என்றால் ஆழ்ந்த வானம், நீலம் என்றால் அது இன்னொரு வண்ணம், சிகப்பு என்றால் அதை நெருப்பாக காட்டுகிறோம். என்னுடைய பெயிண்டிங்கில் இருக்கக்கூடிய வெலாசிட்டி அல்லது அந்த ஃபோர்ஸு, அந்த ஸ்பீடு, அந்த அப்ளிகேஷனல் ஸ்பீடில் தான் நான் வந்து காற்றை வைக்கிறேன். ஸோ காற்று என்ற அந்த எலிமெண்ட் ஆனது அதில் அந்த ஸ்பீடில் உங்களுக்கு நான் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியுது. கடைசியாக எக்ஸ்பான்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி இந்த ஓவியம் முடிவுறும் பொழுது இந்த பஞ்சபூதங்களுடைய ஒரு கன்ஃப்ளூயன்ஸாக, ஒரு ஒருங்கிணைப்பாக இந்த ஓவியங்கள் வருது.
ரொம்பவே அருமையாக சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழகத்தில் ரொம்ப முக்கியமான கவிஞராக எட்டு புத்தகங்களை கவி கவிதை புத்தகங்களை நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க. இப்படி ஒரு கவிஞராக இருக்கும்போது இந்த ஓவியத்துக்கான நேரம் நீங்கள் எப்படி ஒதுக்குறீங்க, எப்படி இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க?
ஒரு மனிதனுடைய உணர்வில் வந்து நெருப்பு இருக்கும் பொழுது அவனுக்கு நேரம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. இப்போ ஒரு ராக்கெட் இருக்குது, அதோட பட்டில் வந்து எப்போவுமே நெருப்பு இருக்கும். அந்த நெருப்பு இருந்தால் தான் அது இந்த பூமியினுடையும் இந்த பிரபஞ்சத்தையும் தாண்டி அதால் போக முடியுது. இது ஒரு எளிமையான எக்ஸாம்பிளாக இருந்தால் கூட the force of commitment, ஒரு விஷயத்தின் மேலே ஒரு தீராத ஒரு ஆர்வமும் இதை செய்யணுங்கிற ஒரு மனதுக்குள்ளே ஒரு உந்து விசையும் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்ம நிச்சயமாக விசையறு பந்தினை போல் வேண்டியபடி செல்லும் மனம் கேட்டேன் அப்படின்னு பாரதி சொன்ன மாதிரி தான் அந்த உணர்வு தூண்டிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த நேரத்தை நம்மளால் நிச்சயமாக கண்டடைய முடியும். எல்லாரும் உறங்க போன பிறகு இரவு பத்து மணிக்கு மேலே தான் என்னுடைய ஓவிய கூடத்திற்கு நான் போகிறேன். அப்போது இந்த வெண்மையான இந்த கித்தானானது என்கிட்ட ஒரு பெரிய டயலாகோடு இருக்குது. அது எனக்கு பெரிய சேலஞ்சை கொடுக்கும். இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாயின்னு சொல்கிற மாதிரி அது வந்து என்னை கேள்வி கேட்டுகிட்டே இருக்கும், என்னை எப்படி நீ ஃபினிஷ் பண்ண போகிற அப்படின்னு. ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன், எந்த விதமான தீர்மானமுமே இல்லாமல் உருவாவது தான் ஒரு அப்ட்ராக்ட் ஓவியம். ஸோ அப்போ அந்த கொஸ்டினிங் அது வர வர அந்த டயலாக் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில் என்னுடைய சைக்கிக்கும், அதாவது உள்ளே இருக்கக்கூடிய என்னுடைய மனோநிலைக்கும் அந்த வெண்மையான அந்த கித்தானுக்குமான ஒரு பெரிய உரையாடல். அந்த உரையாடலுக்கு பிறகு கொண்டு போய் ஃபஸ்ட்டு ஒரு வண்ணத்தை வைக்கிறது தான் எனக்கு தெரியும். அப்போ அந்த தொடர்ச்சியான அந்த வேகமும் வீச்சும், ஏன்னா சில டைமில் நான் நைஃப்பில் பண்ணுறேன், சில டைமில் ப்ரஷ் யூஸ் பண்ணி பண்ணுறேன், சில நேரங்கள் என்னுடைய கைகளையே வச்சு கூட நான் பண்ணியிருக்கிறேன். அப்போது அந்த ஓவியம் ஒரு முழுமை பெற தொடங்குகிறது. அது எந்த டைமில் நான் போதும் இனிமேல் என் மேலே வண்ணங்கள் வைக்காதுன்ற ஒரு கம்யூனிகேஷனே அவரே சொல்லிடுவார். ஸோ அவர்னா யாருன்னா என்னுடைய கித்தானை தான் சொல்கிறேன். ஸோ அது மாதிரி தான் இத்தனை ஓவியங்களை நான் பண்ணியிருக்கிறேன். போன அதாவது கொரோனா அப்படிங்கிற ஒரு பீரியடில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மைண்ட் பிளாக் அப்படின்னு தான் எல்லா படைப்பாளிகளுக்குமே இருந்ததுன்னு நான் சொல்லலாம். அதை நானும் கோ த்ரூ பண்ணேன். ஏன்னா அந்த நேரத்தில் வீட்டில் எல்லாருக்குமே அந்த கொரோனாவுடைய பாதிப்பு இருந்தது. அந்த டைமில் அந்த ஒரு three years almost three years நான் எதுவுமே பண்ணலை. ஆனால் என்னுடைய முக்கியமான கவிதை தொகுதி இந்த புக் ஃபேரில் வெளியானது. ஒரு கரத்திலிருந்து மறு கரத்திற்கின்ற அந்த தொகுதி வந்து நோபல் கவிஞர்களினுடைய கவிதைகளை நான் வந்து மொழிபெயர்ப்பு செய்து வெளியிட்டிருந்தேன். ஜீரோ டிகிரியில் அந்த புக்கை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை மட்டும் நான் வந்து இந்த கொரோனா பீரியடில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆக அது முடிந்த பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இரண்டினுடைய பிற்பகுதியிலிருந்து தொடங்கி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான் பண்ணியிருக்கின்ற ஓவியங்களை தான் நான் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறேன். கிட்டத்தட்ட எண்பது ஓவியங்கள் இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து முக்கியமாக சொல்லணும், இந்த நிகழ்ச்சி வந்து இந்த சோல் ஸ்பைஸ் கேலரி ரொம்ப அற்புதமாக இவற்றை வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ஓவியங்கள் வேறு, நான் வேறு கிடையாது. நான் யாராக இருக்கிறேனோ அதுவே தான் இந்த ஓவியமாக இருக்கிறது. இந்த ஓவியம் எதுவாக இருக்கிறதோ அதுவே தான் நானாக இருக்கிறேன். ஏன்னா என்னுடைய ஒவ்வொரு ஓவியமுமே, என்னுடைய ஒவ்வொரு படைப்புமே ஒன்று ஒரு இசைப்பாடலாக இருக்கிறது, இல்லைன்னா அது ஒரு நடனமாக இருக்கிறது, அப்படி இல்லைன்னா ஒரு கவிதையாகவோ ஒரு ஓவியமாகவோ உருக்கொள்கிறது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூதத்தினுடைய அனைத்துமே அசைவின்றி கிடையாது. காற்றாக இருந்தாலும் அதில் ஒரு அசைவு உண்டு, நதியாக இருந்தாலும் வானமாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே ஒரு அசைவை நீங்கள் பார்க்கலாம். ஆக இயற்கையினுடைய பிரபஞ்சத்தினுடைய இந்த அசைவை தான் இந்த அப்ஸ்ட்ராக்ட் ஓவியங்களில் நான் வச்சுருக்கிறேன்.
அப்ஸ்ட்ராக்ட் ஓவியங்களை பற்றி ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து பொதுவாக ஓவியம் அப்படின்னு எடுக்கும்போது கலை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நிறைய க்ரியேட்டிவ் திங்கிங் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதானா, இல்லை சாதாரண திங்கிங் இருந்தாலே இந்த ஓவியம் வரைய முடியுமா?
க்ரியேட்டிவிட்டி இல்லாமல் நம்மளால் எதையுமே செய்ய முடியாது. முதல்ல க்ரியேட்டிவிட்டி அப்படின்றதே வந்து ஒரு பெரிய நெருப்புக்கு சமமான விஷயம். ஆனால் அந்த க்ரியேட்டிவிட்டிங்கிறது பெரிய நெருப்பாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஊதுபத்தி முனையில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பொறி போதும். அந்த சிறு பொறி தான் சிக்கிமுக்கி டாட் காம்னு நான் ஒரு இ மேகசின் நடத்திட்டு இருந்தேன். அந்த மேகசினுக்கு என்ன டைட்டில் வைக்கலான்ட்டு ஒரு நூறு தலைப்புகளை வச்சு ஜகிள் பண்ணிக்கிட்டே இருந்தப்போ எனக்கு தோன்றியது சிக்கிமுக்கி டாட் காம் அப்படின்னு. ஏன்னா அந்த சிக்கிமுக்கி என்ற கல்லிலிருந்து ஒரு சிறு பொறி கிளம்பி வராமல் இருந்திருந்ததுன்னா இன்றைக்கி நம்மளுக்கு சிவிலைசேஷனே கிடையாது. நம்ம எல்லாரும் இன்றைக்கு வரைக்கும் ஒரு பச்சை மாமிசத்தையோ பச்சை காய்கறியோ தான் உண்டிருப்போம். ஆக இந்த கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு சிறு துளி நெருப்பாக தொடங்கி ஒரு பெருநெருப்பாக நமக்குள்ள எரிய தொடங்குது. ஸோ ஏதோ ஒரு ஹாபிக்காக பெயிண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சில பேர் பெயிண்ட் பண்ணலாம். ஹாபிக்காக இன்றைக்கி கிராஃப்ட் இருக்குது, அதெல்லாமே எல்லோரும் பண்ணுறாங்க. மண்டல ஆர்ட்டுங்கிற விஷயத்தில் வந்து ஆல்ரெடி ஸ்ட்ரக்சர்டு பிரிண்ட்ஸ் வருது. அந்த பிரிண்ட்ஸ் வந்து ஃபில்லிங் ஆஃப் the colours பண்ணுறாங்க. எல்லாமே மனசுக்கு மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய விஷயம்தான். ஆனால் ஒரு ஓவியர் அப்படின்ற தளத்தை நம்ம சென்றடைதல் அல்லது ஒரு பன்முக கலைஞராக இருந்து ஒரு கவிதையையும் ஓவியத்தையும் சிற்பத்தையும் நம்ம கையில் எடுத்துக்கிறதுங்கிற விஷயத்துக்கு கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு இன்க்ரெடியன்ட் இல்லாமல் நிச்சயமாக இதை வந்து நம்மளை செய்கிறதுங்கிறது வந்து சாத்தியமே கிடையாது. சில ஓவியங்களை வேணால் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணி பார்க்கலாம். தொடர்ச்சியாக என்னுடைய வாழ்நாள் முடிகின்ற வரைக்கும் நான் வந்து என்னுடைய ஓவியங்களோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் தீர்மானித்து வச்சுருக்கிறேன். அந்த தீர்மானத்துக்குள்ளே தான். ஏன்னா அப்ஸ்ட்ராக்ட் ஓவியங்கள் எப்படின்னா, as I told you, it's a challenge. இல்லாத ஒன்றை நாம் இருப்பது போல செய்கின்றோம். இந்த ஸ்பேஸ் கிடையாது, இந்த ஸ்பேஸ் நம்ம எங்கேயுமே பார்க்கல. ஸோ இது வந்து ஒரு நான் எக்ஸிஸ்டன்ஸ், இது இல்லவே இல்லை. ஆக இல்லவே இல்லை என்ற தளத்திலிருந்து இதோ இருக்கிறதே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தளத்தை இது வந்து நான் உருவாக்குறேன். ஆனால் இதோ இதோ இருக்கிறதுன்னு சொல்கிற இந்த தளத்தை நாளைக்கு நீங்கள் என்னைய மறுபடி க்ரியேட் பண்ண சொன்னால், இல்லை நானே இதை மறுபடி க்ரியேட் பண்ணணும்னு நினச்சா கூட இதை இப்படியே மறுபடி க்ரியேட் பண்ண முடியாது. ஸோ ஃபிகரட்டிவ் அண்ட் ஸ்ட்ரக்சர்டு பெயிண்டிங்கை வந்து அப்படியே க்ரியேட் பண்ண முடியும். ஆனால் ஒரு அப்ஸ்ட்ராக்ஷன் இல்லை என்று சொல்கின்ற தளத்திலிருந்து இருக்கின்றது என்று சொல்கின்ற தளத்திற்கு போகின்றது. ஆனால் அதே நிமிஷத்தில் அது மறுபடியும் நான் இல்லை அப்படின்னு சொல்லி மறைந்து போகின்ற ஒரு புதிர்வெளியும் மாயத்தன்மையும் கொண்டு மறைந்து போகின்றது. அதனால தான் இந்த அப்ஸ்ட்ராக்ஷனை நான் தொடர்ச்சியாக பண்ணுறேன். இதுக்கு எனக்கு மிகப்பெரிய தூண்டுதலாக இருந்தது ஜாக்சன் போலக். ஜாக்சன் போலக் என்ற அந்த ஓவியன் வந்து ஒரு ஆக்சிடென்டலாக கண்டறிகின்ற அந்த முயற்சியில தான் இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஓவியராக அவர் அறியப்பட்டிருக்கிறார்.
இப்போ இங்கே இருக்கிற ஓவியங்களை பற்றிலாம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி கூட ஒரு ஓவியம் இருக்குது. இந்த ஓவியத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்திய வண்ணங்கள் அடர் வண்ணங்களாக இருக்குது. இந்த ஓவியத்தின் மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
உண்மையிலே சொல்லப்போனால் இது ரொம்ப முக்கியமான ஓவியம். நீங்கள் மிகச் சரியாக தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. இந்த ஓவியத்தினுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா குளோபல் வார்மிங் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறேன்.
ம்
காரணம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம அந்த குளோபல் வார்மிங்கினுடைய பாதிப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து உணர்ந்து கொண்டே வருகிறோம். இப்போ பூமி வந்து நம்ம நம்ம இருக்கிற பூமி வந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம உணர்றதே இல்லை. அதை உணர தொடங்கினா நம்ம யாருமே நடக்க மாட்டோம், இம்பேலன்ஸ் ஆயிரும். அதே போல தான் இந்த குளோபல் வார்மிங் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புரியாத அளவுக்கு மிகச்சிறிய அளவில், ஆனால் அதே நேரத்தில் மிக பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவில் நடந்துட்டுருக்கு. இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இப்போ பெங்களூரில் கூட இந்த தண்ணீரின் தட்டுப்பாடு ஆயிரத்தி எண்ணூறு அடி தோண்டிய பிறகும் கூட தண்ணி இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதை நினச்சி பார்க்கும்பொழுது ஒரு என்ன ஆகும் ஃப்யூச்சரை பற்றின ஒரு மிகப்பெரிய பயம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. இந்த ஓவியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான இயற்கை சார்ந்த ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு ரொம்ப பிரைட்டர் கலர்ஸ் யூஸ் பண்ணால் கூட அப்படியே கொஞ்சம் சட்டில் டவுனாக இந்த ஒர்க் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து இந்த ஹீட் எனர்ஜியை நான் வந்து மேலே டிபிக்ட் பண்ணியிருக்கிறேன். காரணம் என்னென்னா, இந்த குளோபல் வார்மிங் வரும்பொழுது இந்த பிரைட்டான இந்த ஸ்பேஸ் வந்து ஸ்லோலி அப்படியே ஒரு விதர்ட் அவுட்டான ஒரு ஸ்பேஸுக்கு போய் இருக்கக்கூடிய ஒரு நீராக நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் கூட இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும் அப்படிங்கிறது தான் இந்த ஓவியத்தில் வந்து ஒரு இந்த இதை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். இது வந்து இப்படி ஆயிடும் அப்படின்னு சொல்கிறத விடவும் பாசிட்டிவ் நோட்டில் சொல்லணும்னா, இந்த அற்புதமான ஒரு அழகு அழிந்து விடாமல் நம்ம காப்பாற்றணும். இதை வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் இவ்வளவு அற்புதமான விஷயங்களை இறைவன் கொடுத்திருக்கும் பொழுது இதை காக்கணுங்கக்கூடிய ஒரு கடமை அவருக்கு உணரப்படணும் அப்படின்னு சொல்லி இயற்கையை காப்பாற்றக்கூடிய அந்த உணர்வு ஒரு தனி மனிதனுக்கு உரித்தாகணும். இது வந்து ஒரு ஏஜென்சி மூலியமாக பண்ணுறாங்க, இல்லை ஒரு கவர்மெண்ட் மட்டும் பண்ணுறாங்கன்னா அந்த வாய்ஸ் வந்து not enough.
ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க ஃபீல் பண்ணும் பொழுது இந்த இயற்கையை நம்ம எப்படிலாம் பாதுகாக்கணும், தன்னுடைய சூழலை எப்படி பாத் பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நடக்கும் பொழுது நிச்சயமாக இயற்கை எப்பொழுதுமே பசுமையாக நம்ம கூட இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இந்த ஓவியம் அதை தான் சொல்லுது, குளோபல் வார்மிங்கிற டைட்டிலில்.
இப்போ இந்த ஓவியத்தில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதை நான் உங்ககிட்ட கேட்கலாமா? இப்போ நீங்கள் இங்கே பயன்படுத்திருக்கக்கூடிய இந்த ஸ்கை ப்ளூ, இந்த நீலம் எதை குறிக்குது, எதை பற்றி சொல்கிறீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க. சரி, அதை இதை வந்து ஒரு குறியீடாகவே நம்ம வந்து வச்சுக்கலாம். அந்த ப்ளூஸ் வந்து எப்போவுமே கூல். ஸோ அதிகமான ஹீட் எனர்ஜியை நம்ம வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இங்கே ஒரு streak of orange or red வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபீல் இப்போ இங்கே காமிச்சிருக்கிற கொஞ்சமாக காமிச்சு, அதாவது அதிகமாக நான் வந்து வெண்மையை பயன்படுத்த மாட்டேன். ஏன்னா white is not a colour அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த வெண்மையை வந்து சட்டிலாக ஒரு டோன் மாற்றி தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் ஒரு ட்ராப் ஆஃப் ஒயிட் இங்கே நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதையுமே கூட ஒரு வாட்டர் லைனாக அல்லது ஒரு ஸ்னோ, அதிகமான ஸ்னோ விழுந்தால் கூட இப்போ ஊட்டிலலாம் பார்த்தீங்கன்னா காய்கறிகள்லாம் அப்படியே வெதும்பி போகுது. அது மாதிரியான விஷயங்களை நான் வந்து இதில் காமிச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு நெருப்பினுடைய ஒரு அதீதம் வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோமெட் மாதிரியான ஒரு உணர்வாகவும், இது வந்து keep the keep the earth cool அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் டிபிக்ட் பண்ணுற விஷயமா தான் நான் இதை பார்க்குறேன்.
இதுக்கு முன்னாடி ஓவியத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நீல நிறத்தை ரொம்ப கம்மியாக தான் நீங்கள் வந்து அதில் பயன்படுத்திருந்தீங்க. இப்போ ஒரு பார்வையாளராக பார்க்கும்போது எனக்கு இந்த ஓவியம் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ஓவியத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நீல நிறத்தை தான் ரொம்ப அதிகமாக பயன்படுத்தியிருக்கீங்க. நீர்வீழ்ச்சிகள் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை எனக்கு தோணுது. இப்போ இந்த ஓவியம் மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
பொதுவாக ஒரு ஓவியம் ஏன் ஒருத்தங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறதுக்கே ஆன்சர் கிடையாது. ஏன்னா அது பிடிக்கிறதுக்கு அவர்களுடைய அனுபவம் சார்ந்து அதற்கு பல காரணங்கள் வந்து இருக்கலாம். அப்போது இந்த ஓவியத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது இதில் ஏன் நான் நீலத்தை அதிகமாக பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இந்த ஓவியத்துக்கான ஒரு டெஃபினட்டான ஒரு பதிலை ஒரு ஓவியரால் எப்பவுமே சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, அவங்க சில அனுபவம் சார்ந்த சில உந்துதல் சார்ந்து தான் ஓவியங்களை பண்ணுறாங்கன்னு நான் முன்னையே சொல்லியிருந்தேன். இதை வந்து ஒரு பார்வையாளனாக பார்க்கும் பொழுது அவங்களுக்கு இதில் பல அடுக்குகளாக அவங்கவுங்க அனுபவம் சார்ந்து இது பல விஷயங்களை கம்யூனிகேட் பண்ணும். ஸோ இது ஒருத்தருக்கு வந்து இது ஒரு வானமாக தெரியலாம், ஒருத்தருக்கு இது வேற ஏதோ ஒரு ஸ்பேஸாக கூட தெரியலாம். ஆக இந்த ஓவியத்தை ஓவியன் நான் இதை எண்ணி தான் வரைந்தேன் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு பார்வையாளன் இந்த முடிவை வச்சுக்கிறது பெட்டராக இருக்கும்னு தான் நான் எப்பவுமே சொல்லணும்னு விரும்புகிறேன்.
ரொம்பவே அருமையாக சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓவியம் வரைகிறதுக்கு ரொம்பவும் பொறுமை அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஓவியம் வரைகிறது உங்களுக்கு ஒரு மனிதனுக்கு எவ்வளோ ஒரு முக்கியம்?
ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயுமே இந்த படைப்பாற்றல் கட்டாயமாக இருக்குது. ஆனால் அந்த படைப்பாற்றலை கண்டறிகின்ற புள்ளியை அவங்க கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணணும். அதை எந்த நிமிடத்தில் ஒரு பர்சன், ஏன்னா சின்ன குழந்தையா இருக்கும் பொழுதே நம்ம அவங்களுக்கு ஒரு ரைம் சொல்லித்தரோம், அப்போ இசையை நம்ம கொண்டு வந்துடுறோம். அடுத்ததாக ஒரு குழந்தைங்களுக்கு ட்ராயிங் கிளாஸ் வைக்கிறாங்க, அப்போவே நம்ம ட்ராயிங்ஸை கொண்டு வந்துடுறோம். ஆனால் வளர வளர இந்த இடத்த விட்டு அவங்க விலகி போய்கிட்டே இருக்கிறாங்க. நம்முடைய வாழ்வின் வாழ்வினுடைய அனுபவங்கள் சார்ந்த அந்த சூழலும் ஒரு சில நேரங்களில் பாரமாக இருக்கக்கூடிய கணங்களும் நம்மளை வந்து ஒரு நெகட்டிவான தாட்ஸுக்குள்ளே கூட பல பேரை கொண்டு போயிடுது. ஆனால் ஒரு நெகட்டிவான தாட்டை கூட பாசிட்டிவாக மாற்றக்கூடியது ஒரு படைப்பாற்றலுக்கு உண்டு. ஸோ எல்லாருக்குள்ளேயும் அந்த படைப்பாற்றல் இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. இதை ஒவ்வொரு மனிதனும் கண்டறிந்து தன்னுடைய படைப்பாற்றலை வெளிக்கொண்டு வரும் பொழுது அது மிகுந்த சந்தோஷத்தையும் ரொம்ப ஒரு நேர்மறை ஆற்றலையும் நமக்கு கொடுக்குதுங்கிறதுல எந்த ஒரு கொஸ்டினோ எந்த சந்தேகமுமோ கிடையாதுங்கிறத நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன்.
ரொம்பவே தெளிவான விளக்கங்களை சொன்னீங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இப்படி இருக்கும்போது ஓவியர்களுக்கான அங்கீகாரம் சரியாக கிடைக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஓவியர்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு பார்வையாளர்களின் விருப்பம் சார்ந்த விஷயமாக தான் இருக்குது. அதில் ஒரு த்ரெட் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தொழில்நுட்பம் இந்த தொழில்நுட்பம் வந்து ஒரு இன்றைக்கி ஏஐ மூலியமாக எல்லாத்தையுமே வந்து ரீக்ரியேட் பண்ண முடியக்கூடிய விஷயமும், அதே மாதிரி பிரிண்ட் டெக்னாலஜி வந்த பிறகு அதிகமான பிரிண்ட் மூலியமாக ஒரு ஓவியத்தை வாங்கி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து என்னுடைய சுவர்களில் ஒரு படம் வைக்கும் பொழுது ஒரு அதிகமான விலை கொடுத்து ஒரு ஒரிஜினலை ஏன் வாங்கணும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க.
ம்
ஆனால் கூட நேச்சுரலாக சில விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய கொனோஷியஸ் இன்றைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க இந்த ஓவியத்தினுடைய இந்த வேல்யூ பேஸ்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதனுடைய வேல்யூவை உணர்ந்தவங்க எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் இந்த ஓவியர்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஒரு ஓவியம் பண்ணுறதுக்கு என்ன பொறுமை வேணுமோ அது போலத்தான் இந்த ஓவியங்கள் அதனுடைய சுவற்றை போய் கண்டடைய வேண்டும். அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் அந்த ஓவியருக்கும் பொறுமை இருக்கணும். பொறுமை காக்கும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு அது வெற்றிகரமான ஒரு மகிழ்வான அந்த ஓவியம் தன்னுடைய இடத்தை போய் தானே சேர்ந்து விடுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
இவ்வளவு நேரம் உங்கள் ஓவியங்களை பற்றியும் உங்களை பற்றியும் உங்கள் அனுபவங்களை பற்றியும் எங்ககிட்ட பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
மக்கள் தொலைக்காட்சிக்கு மிக்க நன்றி. இந்த சோல் ஸ்பைஸ் கேலரியில் மயிலாப்பூரில் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த ஓவிய கண்காட்சியை முழுமையாக என்னுடைய அனுபவங்கள் சார்ந்து இந்த ஓவியங்களை நான் எப்படி தீட்டினேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்த மக்கள் தொலைக்காட்சிக்கு மீண்டும் எனது மனமார்ந்த நன்றி. வணக்கம்.
இவ்வளவு நேரம் தாரா கணேசன் அவர்களுடைய ஓவியங்களை பற்றியும் அவர்களுடைய கவிதை தொகுப்புகளை பற்றியும் அவங்க நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அதன் மூலமாக நாமளும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.